உலகெங்கும் வாழும் தமிழரின் கலாச்சாரத்திற்கும் தமிழ் மொழிக்கும் மிகப்பெரிய கேடு விளைவித்தவர் ஈ வே ராமசாமி என ஆதிசிவ சோழர் புலிப்படையின் நிறுவன தலைவர் சிவபாலன் தெரிவித்துள்ளார். தமிழ் மொழிக்கும் தமிழினத்திற்கும் களங்கம் விளைவித்த ஈ வே ராமசாமி கண்டித்து ஆதிசிவ சோழர் புலிப்படையின் தலைவர் மு. சிவபாலன் தலைமையில் 23/8/2021 கவனஈர்ப்பு போராட்டம் நடைபெற்றது. இந்த மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டத்தில் பாரத் இந்து முன்னணி நிறுவன தலைவர் RT பிரபு அவர்கள் மற்றும் அமைப்பின் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினர். அதனைத் தொடர்ந்து கண்டன உரை நிகழ்த்திய ஆதிசிவ சோழர் புலிப்படையின் நிறுவன தலைவர் மு. சிவபாலன் கூறியது, தமிழர் அல்லாத ஈ வே ராமசாமி பெரியார் என்று அழைக்கப்படும் பெரியார் ஆன்மீக எதிர்ப்பாளர் மட்டுமல்ல, உலகெங்கும் வாழும் தமிழரின் கலாச்சாரத்திற்கும் தமிழரின் வரலாற்றுக்கும் மிகப்பெரிய கேடு விளைவித்தவர். அவைகள் எல்லாம் ஆராய்ந்து கேடு கெட்ட சிந்தனை அவர் எழுதிய நூல்களில் பெண்களின் அவை சொல் வார்த்தைகளை அகற்றும் விதமாக இந்த கவனஈர்ப்பு போராட்டம் நடைபெற்றது என்றும், தமிழ்நாடு அரசு அனைத்து சாதியினர் தமிழில் அர்ச்சகராகலாம் என்ற அரசு நியமனத்தை தமிழ்நாட்டுக்கு சம்பந்தமில்லாத பிராமணர்கள் எதிர்த்தால் பெரியாரை யார் உருவாக்கினார்கள், அவர்களே ஆதாரத்தோடு வெளியிடுவேன். ஓம் ஸ்ரீலா சிவபாலன் மு. தென்னூரான் அவர்கள் பேசும்போதும் பத்திரிகையாளர்கள் கேட்கும்போதும் கூறினார். திமுக தேர்தல் வாக்குறுதி ஸ்ரீ ராசராச சோழரின் நினைவு சமாதி புதிய பொலிவுடன் எழுப்பப்படும் அறிவித்தபடி நிறைவேற்றப்பட வேண்டும். மாண்புமிகு முதலமைச்சர் செய்திட வேண்டும். தமிழரல்லாத ஈ வே ராமசாமி பெரியார் கூறிய இறைமறுப்பு வாசகம் தமிழ் மக்களின் நம்பிக்கை மேல் நடத்தும் ஜனநாயக படுகொலையை கல்வெட்டில் இருந்து அகற்று. 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்தியா சுதந்திர தினத்தை எல்லா இன மக்கள் கொண்டாடிய போது சுதந்திர தினத்தை துக்க நாள் என்று தமிழரல்லாத ஈ வே ராமசாமி பெரியார் கூறினார். அவரின் சொந்த நாளிதழான விடுதலையிலும் எழுதியுள்ளார். திராவிட நாளிதழில் இடம்பெற்ற பகுதியை தடை செய்திட மத்திய மாநில அரசு கவனத்துக்கு கொண்டு செல்ல 23/8/2021 நடைபெற்ற கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் பாரத் இந்து முன்னணி மற்றும் ஆதிசிவ சோழர் புலிப்படை தலைமையில் சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகில் நடைபெற்ற போராட்டத்தின் சாராம்சம் பாரத சுதந்திரத்தை அவமதிப்பு, இறைமறுப்பு வாசகத்தை அகற்றிட தமிழரல்லாத ஈ வே ராமசாமி பெரியார் என்று அழைக்கப்படும் பெரியாரின் வரலாற்று பொய்கள் அகற்றிட 22/2/2021 சென்னை காவல்துறை ஆணையர் அலுவலகத்தில் கொடுத்த புகாரில் சட்ட நடவடிக்கை இல்லாததால் தமிழர் அல்லாத ஈ வே ராமசாமியின் பொய் வரலாற்றுகள் அகற்றிட சென்னையில் அகற்றும் போராட்டம் அனைத்தும் ஆன்மீக தேசப்பற்றாளர் பாரதம் 1947 விடுதலை பற்றிய தமிழ் திருமறை வாசகம் வாயிலாக எங்கள் மகா மாணிக்க வாசகர் தமிழ் திருவாசகத்தில் சொன்ன இந்து ராஜ்யம் அமைத்திட அனைவரும் தமிழர் அல்லாத ஈ வே ராமசாமியின் சிலை அல்ல சிலையில் இடம்பெற்ற உள்ள இறைமறுப்பு வாசகத்தை கல்வெட்டில் இருந்து அகற்று. தமிழை போற்றிய மாண்புமிகு நேதாஜி அவர்கள் தமிழ்நாட்டு தமிழ் தலைவர்களின் சுதந்திர போராளிகள் தியாகங்களை போற்றிய பாரதம் விடுதலை நாள் ஆகஸ்ட் 15ஆம் தேதி 1947 சுதந்திர தின மக்கள் விழாவா கொண்டாடிய விடுதலை சந்தோஷத்தை துக்க நாள் என்று அறிவித்த திராவிட நாளிதழை 1947இல் வந்த பகுதியை தடை செய்ய வேண்டும். மத்திய மாநில அரசு திருச்சியில் நடைபெற்ற திக மாநாட்டில் 1953இல் தமிழர் அல்லாத ஈ.வே. ராமசாமி பெரியார் பகுத்தறிவு பகலவன், பெண் காவலன், சமூக நீதி போராளி தன் காம கொடூர பார்வையில் கூறுகின்ற வார்த்தை கொடுமையானது என்றும் தமிழரல் அகற்றிட ஆதிசிவ சோழர் புலிப்படை மற்றும் பாரத் இந்து முன்னணி தலைமையில் கமிஷனர் அலுவலகத்தில் கொடுத்த புகாரில் 22/2/2021 எந்தவொரு நடவடிக்கை எடுக்காததால் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கவன ஈர்ப்பு போராட்டம் வாயிலாக தெரிவிக்கப்பட்டது.